அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்னும் சற்று சில தினங்களில் ரமலானினுடைய மாதத்தை நாம் அடைய போகின்றோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு ரமலானினுடைய மாதத்தை நாம் அடைவதற்கு முன்பு நாம் இன்று பார்க்கக்கூடிய காணொளி என்னவென்றால், நிறைய பேர் நம்மள்ட்ட கமெண்ட் பாக்ஸில் கேட்கக்கூடிய துவாக்கள், எனக்காக வேண்டி துவா செய்யுங்க, இன்னும் என்னுடைய துவா கபூல் ஆகுவதற்கு ஏதாவது வஜீஃபா, செலவா, திக்கர்கள், அமல் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய நபர்கள் நம்மிடத்துல கேட்குறாங்க. நிறைய திக்கர்கள் இருக்கின்றது துவா கபூல் ஆகுவதற்கு. அது அனைத்தையும் விட ஒரே ஒரு பெஸ்டான துவா வந்து உடனடியாக மின்னல் வேகத்துல நமக்கு கபூலாக்கி தர தரப்படுவதற்காக வேண்டி ஒரு சலவாத்தை கொண்டு வந்திருக்கேன். துவா கபூல் ஆகுவதற்கு இந்த ஒரு சலவாத்தை விட வேறு எந்த ஒரு அமலையுமே நீங்க வந்து கம்பேர் பண்ண முடியாது. அந்த அளவிற்கு பெஸ்டான ஒரு சலவாத். இந்த சலவாத்தை ஓதிட்டு நீங்க துவா கேட்டீங்க அப்படின்னா, நீங்க ஏந்திய கைகளை இறக்குறதுக்கு முன்னாடியே அல்லாட்ட கை நீட்டி கேட்டிருப்பீங்க, அந்த கையை இறக்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா உங்களினுடைய துவாவை கபூல் ஆக்கிடுவான். அந்த அளவிற்கு மிகவும் ஃபாஸ்டா, மிகவும் வேகமாக நம்மினுடைய துவாக்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு செலவாத். இன்னும் எந்த அளவிற்குன்னா, இன்றைக்கு துவா மக்களிடத்துல எப்படி ஆயிருச்சுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல எதுக்கு நம்ம துவா கேட்கணும், என்னத்துக்கு கேட்கிறோம், அல்லாஹ் என்னத்தை தந்துட போறான் இப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். நம்ம கேட்டா எப்படியும் தரமாட்டான் அல்லாஹ், நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்னு நிராசை அடைஞ்சு துவா கேட்பதையே இன்றைக்கு நிறைய பேர் வாழ்வில் தவிர்த்துட்டாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத்தை நம்பிக்கையோட நீயத்து வச்சு உங்களுடைய தேவை எது இருக்கோ அந்த தேவையை நீயத்து வச்சு இந்த ஒரு சலவாத்தை ஓதி நீங்க அல்லாஹ்விடத்துல கை கரத்தை உயர்த்துங்க. உங்களுடைய கரத்தை நீங்க கீழே விட்டுறதுக்குள்ளாட்டியும் உங்களினுடைய துவா கபூலாக்கப்படும். ஒரே ஒரு தடவை நீங்க செஞ்சு பாருங்க, இந்த ஒரு சலவாத்தை உங்க லைஃப்ல நீங்க விடவே மாட்டீங்க. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான சலவாத். இன்னும் பல சஹாபாக்களினுடைய துவாக்களை அங்கீகரித்த ஒரு சலவாத் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பல மனிதர்கள், பல ஆலிம்களுக்கு ஒரு துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு ரகசியமாக உள்ள ஒரு சலவாத் இந்த ஒரு சலவாத். மிகவும் ஓதுவதற்கு இலகுவாக தான் இருக்கும். சின்ன சலவாத்து தான். முடிஞ்ச அளவு இந்த சலவாத்தை ஓதி துவா கேட்டு பாருங்க. ஒரே ஒரு தடவை கேட்டு பாருங்க. அடுத்து நீங்களே இந்த ஒரு சலவாத்தை நம்ம விடவே கூடாது லைஃப்ல அப்படின்னு சொல்லி நீங்களே நியத்து வைப்பீங்க. இன்னும் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு சலவாத்தை நீங்க வந்து சொல்லுவீங்க. இந்த ஒரு சலவாத்தை ஓதி நீங்க துவா கேட்டு பாருங்க, உங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகும் அப்படின்னு நீங்களே உங்களுடைய சொந்தக்காரங்கள்ட்ட, உறவுகள்கிட்ட சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு உங்களினுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆச்சரியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செலவாத்.
அப்படி செலவாத்தை எப்படி ஓதணும்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் இந்த ஒரு செலவாத்தை ஓதிட்டு நீங்கள் அல்லாட்ட கரம் ஏந்துங்க. இப்படிப்பட்ட அந்த ஒரு செலவாத்தை என்னன்னா, செலவாத்தே மதீனா அப்படின்னு சொல்லுவாங்க. செலவாத்தே மதீனா. இந்த ஒரு செலவாத்தை ஓதுறேன், கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இந்த ஒரு செலவாத்தை கேட்பதின் பரக்கத்தினாலும் உங்களுடைய துவாக்கள் கபூலாக்கப்படும். ஏதாவது ஒரு தேவையை நியத்து வச்சுக்கோங்க. நியத்து வச்சுக்கிட்டு நான் ஓதுறதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் ஓதுவதின் பொருட்டால நீங்கள் கேட்பதின் பரக்கத்தால் உங்களுடைய தேவை இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றப்படும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் வஅக்ரம் அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் ஸலாத்து தஷ்ரஹு பிஹா சத்ரி வ துஸ் துஸஹிலு பிஹா அம்ரி வ துயஸ்ஸிரு பிஹா உஷ்ரி வ தக்லி பிஹா வதரி வ தக்ஃபிர் பிஹா குத்ரி வ தர்ஃபஉ பிஹா திக்ரி வ தத்ஃபஉ பிஹா லுர்ரி வ துஜீரு பிஹா கஷ்ரி வ துக்னி பிஹா ஃபக்ரி வ துதீலு பிஹா உம்ரி வ துனவ்விரு பிஹா கபரி வ ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் என்ற இந்த ஒரு ஸலவாத். தமிழ் அரபி ஓத தெரில அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. அப்போ எனக்கு அரபி ஓத தெரியாது, நான் என்ன செய்யறதுன்னு தெரில என்ன அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த அரபி ஓத தெரியாத அவர்கள் சிரமப்படுவாங்க அப்படின்றது ஒரு காரணத்திற்காக வேண்டியே நம்ம வந்து தமிழ்லையும் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நாம் சொன்ன முறைப்படி நீங்கள் அனைவரும் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய துவாவிலும் என்னையும் சேர்த்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் நம்பிக்கையோட கவலைப்படாமல் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.